பஜார்ல வண்டியில போயிட்டு இருந்தேன் பாரு. போக்கால இந்த கடையில இருந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்காலா உள்ள இருக்கிற சும்மா கிடக்க மாட்டானே. நான் எங்க போனா பின்னாடி வந்துக்கிட்டு சாதனாவை ஏறணுமா, நான் கூட்டி விடணுமா? இல்ல நான் மாமா பிறக்கறல, மாமா பையனை எங்க இருந்து வரியே வந்துக்கிட்டு வாய வாய பொளந்துக்கிட்டு மூஞ்சி காட்டுல முண்டா பையனை, முட்டா பையனை மூஞ்சி திருப்பிக்கிறேன். முதல்ல மண்ணை போடுவோம் பாத்துக்காமா. சாதாரண நம்ம நான் இவனுக்கு கூட்டி விடணுமா, ஏறி விடணுமா? கழுத பயலை எங்க இருந்து வரியே, வேளாங்காத பயலை.
மஞ்சி மலை நறுக்குறவர் நாங்கள சாமி.
ஒரு நாள் வீடியோ போடல, பேதி வாந்தி பில்ல எடுத்துட்டான். இல்ல ஒரு ஃப்ரீயா கொஞ்சம் இருக்க விட மாட்டேங்கிற. அதுக்குள்ள எவ்வளவு போகணும், எவ்வளவு டார்ச்சர், வாய பறந்துட்டு.
கொஞ்சங்கிளி சாமி கொஞ்சங்கிளி.
பிளாக் வைப்பர் இல்ல, பிளாக் வைப்பர், கிளாக் வைப்பர், வந்தவன் போனவன் சப்பு சவறு மானம் கெட்டது நாய் எல்லாம் அங்கதான் கிடக்கு. இந்த வேஸ்ட் இதுல நான் வந்து இப்போ ஜாயின் ஆயிருக்கேன், உறுப்பினர் சேர்ந்திருக்கேன். நீங்களும் இதோட சேரணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும். அதனால வேஸ்ட் பத்தி நான் நிறைய விஷயங்களை பற்றி சொல்றேன். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நண்பர்களே, இதை பாருங்க. அந்த வேஸ்ட் பத்தி நிறைய நான் உங்களுக்கு விஷயம் சொல்றேன், பாருங்க. என்னடா பேப்படி settaimuthu அந்தால ஒளிஞ்சான நினைச்சல வந்துட்டேன்டா. டேய் என்னடா இருக்குடா ஆட்டம், என்னதான்டா என் ஆட்டத்தை பாக்குறடா. <laughs> பயலாம். அட தெண்டச்சோடு தை மாடு முட்டா பயலாம் புகழ வர வாரண்டா. வர வர முடியும் சிவப்பாய் தேராது. எனக்கே தெரியல எதுக்கு தெரியல, சிவப்பா இருக்கு. என்ன கருப்பா கேட்கணும் எனக்கு நான் தாராதான் குத்தம் போல கிளவு. அட விளங்கா போயிடுவோம். அட பேப்பரையும் போக்கால மாதிரி சும்மா கிடக்க முடியாமல விளங்கா பக்கம் பாரு, இல்லை ரோஸ் கலர் அடிச்சுக்கலாம் பாரு, நல்லா இருக்கா? அட விளங்காத பயிர்லா, இதை கண்டு நாளைக்கு எவ்வளவு காண்டா போறேன்னு தெரியல. அட விளங்காத பயிர்லா, முட்டா பயிர்லா, பேசாட்டு ஒரு அடைஞ்ச கிடக்கிற கிருக்கணுங்களா விளங்காத பயிர். நான் நாளைக்குன்னு சென்னை வரேன் நண்பர்களே, சென்னை வரேன். இன்னும் யாரெல்லாம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்களோ வாங்க. சென்னைக்கு நாளைக்குன்னு வருவேன் சென்னை. ஓகே, 2 நாள் டூர். ஓகே, யாரெல்லாம் பார்க்க விருப்பறீங்களோ வாங்க நண்பர்களே. இந்த விமல் மொபைல்ஸுக்கு ஃபோன் போட்டான் பார்த்துருங்க. மென்டல் பயலுக்கு ஐட்டம் வேணும். இல்லை ஐட்டம் வேணும், ரோடு ரோடா காடு காடா அலைய ஐட்டம் கிடைக்கும். ஐட்டம் எதுக்கு ஃபோன் பண்றாங்க? அட வெங்க பயலா முட்டா பயல. ஒரு பேப்பர் அடி போக்காம கிடந்தான். இப்ப வர்றவனா பேப்பர் அடியே வரான். அட வெங்க பயல, மாமா பயல, ஏ மானங்கட்ட பயல, பேப்பர் அடியா வந்து குமிஞ்சிட்டீங்களே வெங்க பயலாம். ஏழை வாய வாய படிக்க தமிழ பேப்பர் அடி. அட இன்னும் மாமா பயல. நாங்க சிக்கன் வாங்க வந்தோம். ஹாய் சொல்லு. ஹாய். நல்லா சிக்கன் கோழி 2 கிலோ வாங்க வந்திருக்கோம். இப்பதான் பாட்டு முடிஞ்சு வந்தோம். அந்தால சாம்பார்ல புரோட்டா போட்டு அழகா ஒரு கிரேவி பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் ஊறுகாய் <laughs> நல்லா சாப்பிடணும். இப்பதான் பாட்டு ப்ரோக்ராம் போயிட்டு இருந்தேன். ஹாய்.
போன் போட்டான் பாருங்க. பொம்பளை மாதிரி பேசுறாங்க. இல்ல, பொம்பளை மாதிரி பேசுனா எங்களுக்கு தெரியாதுல்ல, விளங்காத பையனே. நல்லா பேசிட்டு கடைசியில ஒரு வேலை சொன்னா பாத்துருங்க. என்ன வேலைன்னு கேட்டா, அவன் காலுக்குள்ளேயும் என் காலுக்குள்ளேயும் வேலைங்க. அட உங்க பையனே, பொம்பளை மாதிரி எப்படிதான் பேசணும்னு தெரியல, கழுத பையன். எந்த ஊர்ல முட்டா பயல? மூளை இல்லாம தான் அலைகிறான், மூளை கெட்ட பயலுவேன். கொசு வலையா அவன் குட்டி கடிக்கணுமா? குட்டி கடிக்குமா? அவன் சாமங்கால அனுப்பில மூஞ்ச திருப்பல, மூஞ்ச திருப்பி இருக்கிறான் பாத்துக்க, கழுத பயலுவேன். எங்க பயல விட அறுத்து கிழிச்சு போட மாட்டேங்க, மானம் கெட்ட பயல. இன்னைக்கு மரக்கடைக்கு வேலை கொடுத்தேன். வர வர வேலை சண்டல் போட்டுறேன். புரியுங்களா? இதை நான் பண்ற சன்னல் எப்படி நான் மாதிரி பரவி வச்சிருக்கேன், மிஷின்ல இருக்கு. பேசாட்டி மரக்கடைக்கு வர நண்பர்களை.